இறைவன் சிலப்பதிகாரம், மகாபாரதம் போன்ற இதிகாச காவியங்களிலே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, ராமாயணம் எல்லாத்தையும் விளக்கி மனிதனை இறைவனாகவும் வந்து நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. இறைவனே தேரோட்டியாக இருந்து தர்மம் நிலையாக இருக்க வேண்டும் என்பதற்காக முறையாக பாண்டவர்களுக்கு சமபங்கு மண்ணை பொன்னை அளித்து ஆள வைத்தார். மனிதன் இறைவனுக்கு சொன்னது. அந்த மனிதன் இறைவனுக்கு சொன்னது வேடுவ குலத்திலே பிறந்து வேடுவனாக இருந்து திருவாசகம் ஒத்த காலால் லிங்கத்தை கண்ணு தெரியாம இருக்க பொட்டு வைக்கணும்னு தன்னுடைய காலையே பகவான் நெற்றியிலே வச்சு அந்த திருநீருடன் பொட்டை வைத்து பக்தனுடைய அடியார்களுடைய பாதமுடைய சேவை பட வேண்டும் என்றே இருந்தான் இறைவன். அதுபோல் மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. உலக பொதுமறை. நமக்கு பெரியோர்கள் எல்லாம் வாழ நிறைய வழி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதுல இந்த ஆசைகள் எல்லாம் கொஞ்சம் விலகி சொன்ன வார்த்தையே சொல்லி கஷ்டம் கஷ்டம்னு இப்போ கூட ஒருத்தர் வந்தாங்க, முடிஞ்சிருச்சுன்னாங்க. முடியறது தான் நம்மளுக்கு தேவை. நடக்கணும், நடந்து கொண்டே இருக்கும். நம்ம இல்லத்திலே இருக்கிறவங்க மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம குடும்பம் நடத்த முடியும். அதுபோல நம் கையில் தான் இருக்கிறது நம் வாழ்க்கை, நம் கையில். இதுலேயே எல்லாம் நவகிரகமும் அடங்கியிருக்கு. அதுக்குதான் நம்ம இங்க வரும்போது ஆசீர்வாதம் பண்றது. தீர்க்க சுமங்கலி பவ, சௌபாக்கியவதி பவன்னா எல்லா செல்வமும் குழந்தைகளுக்கு கிடைக்கும். காலையிலேயே ஆசீர்வாதம் பண்ணலாம் நம்ம பிள்ளைங்களை. ஆயுஷ்மான் பவன்னா ஆயுள் கெட்டியாகும். இது நடைமுறை தத்துவம். இந்த இருதயத்துடைய கண்ட்ரோல் எல்லா முடிச்சு இந்த பாதத்துல தான் இருக்கு. அதனால தான் அந்த காலத்துல பெரியவங்க பாத ரட்சை அப்படின்னு போடாமலே நடந்து போனாங்க. அக்குபஞ்சர். நம்மளுக்கு நோய் நொடி இருக்குது, சுகர் அது இதெல்லாம் தூக்கி எட்ட கிடாதுங்க. காலையில அதிகாலையில் எழுந்திரிங்க, அரச மரத்தை சுத்துங்க, உடல் பொலிவாகும். இது உண்மை. விடிஞ்சு சுத்தக்கூடாது. ஒரு புதிய மனிதனாகவே மாறுவதற்கு விருட்ச ராஜாவா இருக்கிறார். அதுல மகாவிஷ்ணு, அந்த அடிவேர் பிரம்மா, நடு மத்தியில மகாவிஷ்ணு, கிளைகளுடைய நுனி இலையில சிவபெருமான் இருக்கிறார். அதனால்தான் பகவானே சொல்லியிருக்கிறார், மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதே விஷ்ணு ரூபிணே அக்ரத சிவரூபாய விருட்ச ராஜாயதே நமக. விருட்சங்களை வணங்குவதால் நம்மளுக்கு உடல் பலம், தேக பலம் எல்லாமே வரும். உடம்பு அடிச்சு போட்ட இருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னா டென்ஷன் தான் காரணம். ரிலீஃப் ஆகிக்கணும் நம்ம. அதில் இருந்து மீண்டு நேர் எதிர்மறை சக்தியாகவே நம்ம நினைத்து கொண்டு வணங்க வேண்டும். எல்லாமே நடந்துடும். நான் நல்லா இருக்கிறேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, எங்கள் கணவன் மனைவிமார்கள்லாம் நல்லா இருக்காங்க, எங்கள் குழந்தைகள் நீண்ட ஆயுளுடன் செல்வ செழிப்புடன் வளர்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் தினமும் அதுவே ஒரு தாரக மந்திரம். பஞ்சபூத தத்துவத்துல நம்ம எண்ணத்தையே எண்ணமே செயல் மார்க்குன்றான். நம்ம என்ன நினைச்சோம்னா நடந்துருச்சு, நான் நினைச்சா நடந்துருச்சுன்னுவாங்க. அது திடீர்னு அது போல விடாம நம்ம வந்து இது நடக்கணுன்ற வெறியோட ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாலே அது நடந்துடும். அதுக்குதான் அந்த காலத்துல மூல மந்திரம் இதெல்லாம் நூத்தி எட்டு திருப்பி ஜெபிக்கிறது, சத்ரு வசியம் பண்ணி பண்றது வசி மந்திரம், அதுக்கு அந்த வைப்ரேட் சக்தி. அதையெல்லாம் மீறி ஒருத்தி இருக்கிறான்னா என் பேசாத தெய்வம் வராகி தான். அவளே கொஞ்ச நாளைக்கு நீங்க பார்த்து பழகிட்டு முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தையை போல தாயை போல ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி எப்படி இழுத்துட்டு வருதோ நம்ம அம்மாவாயிடும், அது கண்ணுக்குட்டி ஆயிடும். அங்கேருந்து கயிறு அவுத்துட்டு ஓடியாவது கண்குளிர பார்க்கலாம். அதுபோல வராகி உபாசனா வழிபாடு பெரிய கொடுப்பன கலியுகத்துல எல்லா வித சகல சம்பத்துக்களையும் அருளி வேண்டியதை வேண்டியவாறே கொடுப்பவர். எதிரியாக இருந்தாலும் நம்ம பார்க்கவே தேவையில்லை.